உருளைக்கிழங்கு.
இது உருளைக்கிழங்கு சமைக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அதை ஃபுல்லாக செஞ்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்?
உருளைக்கிழங்க வறுத்து அரைச்சு திங்க போறோம்.
உருளைக்கிழங்க வறுத்து அரைச்சு திங்க போறோம். வாங்க தின்போம்.
இப்போ அடுப்பை பற்ற.
அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்ப பற்ற வைக்க காத்தா ரொம்ப அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். காத்து சரியான காத்து. நாங்கள் செய்யறப்பதான் காத்து நிறைய வரும் போல. நிறையா காத்தா அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, ஆடி பறக்க போதில்ல, அதனால காற்று ரொம்ப அடிக்குது.
எங்கடா தீப்பெட்டி எங்கடா?
இந்த இருக்கு.
எடுத்துட்டு வாடா.
தீப்பெட்டியவே காணாம் காணாம் தேனுக்கே நேரம் ஃபுல்லாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா அந்த ஸ்டாப்ல கலந்துச்சு தீப்பெட்டி. எவனுக்குமே கண்ணு தெரியாம தேடிக்கிட்டு இருக்காங்க.
காற்று ரொம்ப அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால பற்ற வைக்க முடியல, பற்ற வைக்க முடியல. அந்த மாதிரி காற்று அடிக்குது,
இப்போ கூட பாருங்க, சரியா காத்தடிக்குது.
சரியா காற்றடிக்குது.
பத்திக்குச்சு எப்படியோ.
ஐயோ, ஒரு வழியா பத்திக்கச்சு. இப்போ நம்ம சட்டி வச்சுக்கலாம்.
கம்பை உடைச்சு போட்டு சட்டி வச்சுக்கலாம்.
ஃபுல்லாக நிறைய விறகு வச்சுக்கோம். ஃபஸ்ட்டு தம்பி முகிலேஷ் தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாரு.
சட்டியை கொண்டு நீட்டி நீட்டி
அதை பிடிச்சிக்கிட்டே இருந்தேன், அதை அமர்ந்துக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். காற்றுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதே ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். பட் நிறைய சிப்பியெல்லாம் வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் சட்டி ஓரளவுக்கு வச்சாச்சு.
சட்டி ஒரு வழியாக வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இது நெருப்பு வந்துச்சு. உருளைக்கிழங்கு போட்டு மசாலா பொடி எல்லாமே போட்டு நல்லா கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ
உருளைக்கிழங்கு போட்டாச்சு.
உருளைக்கிழங்கு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
மசாலா காணும்.
மசாலாவை காணோம்.
உருளைக்கிழங்கு போட்டாச்சு. டேய் மசாலா எடுங்கடா,
இந்தா எடுத்துட்டாரோ.
டக்குன்னு எடுத்துருவாங்கடா, முன்னாடி ஆக்கிட்டு இருக்கீங்க.
எடுத்துட்டாச்சு.
இப்போ மசாலா பொடி போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் மல்லிப்பூள் பொடிக்கலாம். போட்டு நல்லா டேய் டக்கு டக்குன்னு போடுங்கடா.
இருப்பா எடுக்க வேணாமா?
இப்போ சிக்கன் பொடி போட்டாச்சு. அடுத்து மல்லிப்பொடி போட்டாச்சு. மல்லிப்பொடி போட்டுக்கலாம். போடுங்கடா.
மல்லுப்பொடி போட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு கிண்டிக்கலாம். அது உருளைக்கிழங்கு ஃபுல்லாக இதாக நல்லா இதாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ்.
மசாலா நல்லா உள்ள இறங்கிடணும்.
நல்லா இதாக ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
டேய் கடுகு போடவே இல்லைடா, மறந்துட்டோம்லடா.
நான் எடுத்துட்டு வரேன்.
உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட்டாச்சு.
எதுக்கு வீடியோ பார்க்கணும்?
மூடி ஆஃப் 2 hours later 2 மணி நேரம் ஆகட்டும். ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ கிண்டி பார்க்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டோம். நல்லா கிண்டிக்கலாம். கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கலாம். நல்லா அந்த இது ஃபுல்லாக மசாலா இறங்கணும். கொஞ்சம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதும். நல்லா கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிண்டு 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 கிண்டுன்னு கிண்டிக்கலாம்.
உப்பு பார்க்கலையா?
உப்பு இருந்தா பார்த்துடலாம்.
உப்பு பார்க்கலையா? நல்லா கிண்டு கிண்டு கிண்டிக்கலாம்.
வேற ஏதாச்சும் பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக ஒரு இது போய்க்கிருக்கு. கூகுளி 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 போய்க்கிருக்கு.
ஒரு வீடியோ
அது நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கு நீங்கள் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு நல்லா லைக்கு சர்ப்ரைஸு எல்லாமே போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சர்ப்ரைஸுன்னு வாயில் வரல ஃப்ரெண்ட்ஸ்.
மூடி வச்சுக்கலாம்.
அப்போ மூடி வச்சாச்சு. இன்னும் ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டும்
பாருங்க, நாங்கள் தான் செய்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ்.
இவர் என்ன பண்றாருன்னு தெரியல. இப்ப நாங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாத்தையும்.
இப்போ நாங்கள் தான் செஞ்சிடோம். டேய்
முதல்ல வெந்திருக்கான்னு பாத்துக்கிருவோம். குத்து குத்துன்னு குத்திக்கலாம்.
பேசுங்க.
நல்லா நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
வெந்துருச்சு.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்துடுச்சு.
நல்லா ரெட் கலர்ல நல்லா சூப்பரா இருக்கு.
எல்லாரும்
வாசனை தூக்குது.
மசாலா வாசனை அப்படியே தரமா இருக்கு.
செம்மையா தூக்குது. அப்படியே எங்க அப்படியே இதா தூக்குது.
இப்பயே நாக்குல எச்சி ஊறுது பை.
ஆமா, நல்லா அட்ராக்டா இருக்கு.
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி.
எல்லாரும் வாங்க.
Welcome to.
இப்ப மூடிக்கலாம். மூடி வச்சாச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
இப்ப ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் உட்கார வச்சாச்சு.
எல்லா பசங்க எல்லாரும் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க,
இப்ப நான் தான் பரிமாற போறேன்.
இலை வச்சுட்டு இருக்கோம். இப்ப எங்கிட்ட இலை இல்ல.
எல்லாம் வச்ச
இப்ப நாங்க அது பரல பாதாம் மரம் வச்சிருக்கோம்.
துடிக்கிறாங்க சாப்பாடு வேணும் வேணும்னு.
எங்கிட்ட எல்லாம்
இப்ப நாங்கெல்லாம் இலைய வச்சாச்சு. இப்ப உருளைக்கிழங்கு வச்சிடலாம்.
அசிபா பார்த்து புடி, கீழே போட்டுறாத.
இந்த டைலாக் தான் நானும் சொன்னேன்.
இப்ப அசந்து
ஃபர்ஸ்ட் அஸ்வந்துக்கு வைப்போம்.
ஆசிபா பார்த்து வை, அஸ்வந்து வைக்கலாம்.
கம்மியாவே எல்லாத்துக்கும் கம்மியா வை, சாப்பிட்டு வாங்கிருவாங்க எல்லாரும்.
ரெண்டாவது தசனுக்கு வைக்கலாம். ஆமா, நிறைய இருக்கு. சாப்பிட்டு எல்லாரும் வாங்கிக்கோங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க சாப்பிட்டு. தசா நல்லா இருக்கா?
இல்லடா, ஆஹா இல்ல.
இப்போ ஒவ்வொரு ஆளா இப்ப நான் பரிமாறிக்கிருக்கேன். இப்ப எல்லாத்துக்கும் வச்சுட்டேன். ரித்திக் நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
கொடூரமா முயல சொல்றாரு நல்லா இருக்குன்னு.
சொல்லுங்கடா, கேக்குறீங்களே சொல்லு.
டேய்
எப்படி இருக்குடா?
என்ன சொல்ல
கேக்குறோம்டா, சொல்லுங்கடா.
கேக்கணும்ல, சொல்லுங்கடா.
தரமா இருக்குடா சொல்லிட்டாங்க
சூப்பரா இருக்கா? எப்படா இருக்கு? சூப்பரா இருக்கா?
செம்மையா இருக்கா?
நல்லா.
சூப்பரா இருக்கா?
மிரட்டி விட்டேன் அக்கா.
கடைசியில அக்கா உட்காந்து சாப்பிட
ஆமா
ஆமா,
ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் வாதாபி அண்ணைய புடுங்கிட்டாங்க.
அக்கா, சாப்பிட்டு வாங்கிக்கோங்கக்கா. பத்துங்கக்கா, இன்னொன்னு இருக்கா.
இந்த மாதிரி நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் சாயங்காலம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கும்.